ஹலோ வீவர்ஸ், ரிஷபராசி நேயர்களுக்கு சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன்படி இனி வரப்போகின்ற நாட்களில் ஜோதிட ரீதியாக நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. அப்படி ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன வாக்கானது கிடைச்சிருக்கு? இந்த வாக்கு மூலமாக உங்களுக்கு அதிகப்படியான நல்லதானது நடக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் ஏற்படுவதை முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை விடுத்திருக்கா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள போகிறோம். ஏனென்றால் ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கடந்த சில நாட்களாக ஓரளவுக்கு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்றே சொல்லலாங்க. பெருசாக பார்த்தீங்கன்னா அதிகப்படியான எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையானது சுமூகமாக இருந்து கொண்டு இருக்கிறது என்றே சொல்லலாங்க. இனி வரப்போகின்ற நாட்களிலும் இந்த ஒரு நல்ல நிலையானது மேலும் தொடர்ந்து உங்களுக்கு அதிகப்படியான லாபமானது தொழில் ரீதியாக கிடைக்கப் போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது இப்போது கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்க போறீங்களா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நாம சில பிரச்சனைகளை சந்திக்கும் போது தான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நம்ம இந்த விஷயங்கள்ல கவனத்தோடு இருந்திருக்கலாமே, இப்படிப்பட்ட பிரச்சனையையும் நம்ம வராம பார்த்துருக்கலாமே அப்படின்னு பலருமே பார்த்தீங்கன்னா யோசிப்பது உண்டுங்க. அதற்காகவே பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சிவன்மலை அருள்வாக்கின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம முன்கூட்டியே கிரகங்களுடைய அமைப்பை வைத்து நம்ம தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது உதவியாக இருக்கக்கூடும். ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மியே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. இதனால குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலும் செழிப்பான மாற்றமும் ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போறோங்க. அதாவது உங்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா மார்ச் 15ஆம் தேதியில இருந்து வரப்போகின்ற ஏப்ரல் 13ஆம் தேதி வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்களில் தான் என்ன மாதிரியான மாற்றங்களையும் தாக்கங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்கொள்ள போகிறீர்கள், இதன் மூலமாக என்ன பாடத்தை கற்றுக்கொண்டு இனி வரப்போகின்ற நாட்கள் எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம தெளிவாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது மனதை தெம்பாக வைத்துக் கொண்டால் எதையுமே எதிர்கொள்ளலாங்க. எல்லா விஷயத்திற்குமே ரொம்பவே பார்த்தீங்கன்னா நீங்க சங்கடப்படக்கூடாதுங்க. எப்பேற்பட்ட விஷயங்கள் வந்தாலுமே அதை நம்மளால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தோடு எல்லா விஷயத்தையும் அணுக வேண்டுங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிதாக எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா தேக ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலையானது உருவாகி இருக்கிறது.
நல்லா இருக்கக்கூடிய முகத்தை அப்படியே விட்டுருங்க. தேவையில்லாமல் இன்னுமே என்னுடைய முகமானது ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கணும், பொலிவோடு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தேவையில்லாத சில விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாங்க. அது மருத்துவர் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம், அதில் தவறு எதுவும் கிடையாது. ஆனால் மருத்துவரை விட்டுட்டு வேறு ஒரு சிலர் சொல்கிறாங்க, என்னுடைய ஃப்ரெண்டே கூட சொல்கிறாங்க, அவங்களுக்கு இது செட் ஆச்சான், அதனால நானும் அதை செஞ்சு பார்த்து என்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய பிம்பிள்ஸையும் நான் போக்கிக் கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான ஸ்கின் டைப் இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது செட் ஆகும், உங்களுக்கு அது செட் ஆகாமல் கூட போகலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பிம்பிள்ஸ் ஏற்படுது அப்படின்னா நீங்கள் வந்து அதிகமான ஆயில் ஃபுட்ஸ் எடுத்துக்கும் போதுமே பிம்பிள்ஸ் அதிகமாக இருந்து கொண்டே இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் ஆயில் ஃபுட்ஸ் இதெல்லாமே கண்ட்ரோல் பண்ணும்போது உங்களுடைய உடம்புல கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகும் போதுமே கூட பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகமானது பொலிவு பெறும். அதே போல் பிம்பிள்ஸ் வருவதையும் நீங்கள் குறைச்சிக்கலாங்க. ஸோ இது மாதிரியான பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாக இருக்குது இல்லையா? ஸோ இதெல்லாம் எதையுமே தெரியாமல் நீங்கள் பாட்டு அவங்க சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆச்சா, நானும் போய் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சு இன்னுமே அதிகப்படியான பக்க விளைவுகளை பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. அதற்கு உரிய மருத்துவ ஆலோசனை கேட்டு நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க முயலாமல் போகலாங்க. இது உங்களுக்கு காலதாமதத்தை ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடத்துவீர்கள். சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைப்பீர்கள். உங்களுடைய முக்கிய திட்டங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமான முறையில் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. அதே போல் உங்களுடைய குழந்தைகளுடைய நீண்ட நாள் ஆசைகளாக இருந்த ஒரு சில விஷயங்களுமே நிறைவேறப் போகிறது. வெளிநாடுகளுக்கு சென்று படிக்க வைப்பீர்கள். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், உங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். அவ்வப்போது அவங்கள விட்டு பிரிந்து இருக்கோமே அப்படிங்கிற சின்ன சின்ன மன வருத்தங்களும் ஏற்படலாம். இருந்தாலுமே இதையெல்லாம் தாண்டி வரும்போது தான் அவங்க மிகப்பெரிய அளவிலான சக்சஸை அடைய முடியும் இல்லையா? ஸோ அதை நினச்சி நீங்கள் மனசை தேத்தி கொள்ள வேண்டுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்குங்க. கடன்களை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகளில் ஈடுபடக்கூடிய வகையில் ரிஷபராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்தில் வாங்கிய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய வகையிலையும் கடன் அடைக்கக்கூடிய வகையிலையும் தற்போது உங்களுடைய சேமிப்பானது கொஞ்சமாக உயரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. உடல் உபாதைகள் மறைந்து ஆரோக்கியத்தை காண்பீர்கள். நேர்முக மற்றும் மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மறைய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. தொழில் ரீதியாக பார்க்கும்போது தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு திட்டங்கள் அனைத்துமே நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடும். கொடுக்கல் வாங்கல்ல சிறப்புகளானது உண்டாகலாம்.
விற்பனை பிரதிநிதிகளை பல சந்தைகளுக்கு அனுப்பி உங்களுடைய விற்பனை களத்தை பரவலாக்குவீர்கள். ஆயினுமே கூட்டாளிகளை கலந்து ஆலோசித்த பிறகு விரிவாக்கம் செய்ய வேண்டியதும் அவசியமாகும். ஏனென்றால் இருவரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம் அப்படின்னா உங்களுடைய விஷயத்தை மட்டுமே முன்னிறுத்தி நீங்கள் செய்யக்கூடாதுங்க. உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தோன்றினாலுமே அதை உங்களுடைய பார்ட்னர்கிட்டையும் கேட்டுட்டு அதன் பிறகு இருவருமே செயல்படுத்தினீங்கன்னா நல்லதாக இருக்கும். ஏன்னா தனிப்பட்ட முறையில் நீங்கள் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா யார்கிட்டையும் நீங்கள் கேட்க வேண்டாம். அதுவே பார்ட்னர்ஷிப்பில் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நிச்சயமாக கேட்டு தான் ஆக வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா? ஸோ இந்த இரண்டு ஐடியாவில் எது பெஸ்ட்டாக இருக்குமோ அதை இருவருமே பேசி நீங்கள் அந்த விஷயத்தை செயல்படுத்தும் போது லாபமுமே கிடைக்கும். உங்களுடைய உறவுக்குள்ளேயும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆனது இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பிரச்சனைகள் வராமலேயும் பார்த்து கொள்ளலாம். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கோரிக்கைகளை மேலதிகாரிகள் உடனுக்குடன் பரிசீலிப்பார்கள். இது மனதுக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். சரிப்பா, நம்ம ஏதாவது சொன்னால் கேட்குறாங்க, நம்மளோட விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைவேற்றி வைக்கிறாங்க. அதே போல் அவங்களுடைய தொழிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பாக கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற முழு முதல் முயற்சியோடு வேலை செஞ்சுட்டு வருவீங்க. அலுவலகத்தில் அனுகூலமான சூழ்நிலையை காண்பீர்கள். சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவார்கள். இடையூறுகளை ஒரு பொருட்டாகவே கருத மாட்டீர்கள். எப்பேற்பட்ட இடையூறுகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் முன்னேறணும் அப்படிங்கிற அந்த ஒரு லட்சியத்தை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து செயல்படுவீர்கள். பண வரவுல சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலுமே உழைப்புக்கேற்ற ஊதியத்தையும் பெறுவதில் எந்த குறைவுமே ஏற்படாது. விரும்பிய இடமாற்றங்களை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய வேலை திறனானது பளிச்சிட போகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொண்டர்களுடைய ஆதரவுடன் செயற்கரிய செயல்களை செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது என்றாலுமே அவர்கள் மீது ஒரு கண் வைத்திருக்க வேண்டியது அவசியம். கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சச்சரவுகளில் சம்பந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. கலைத்துறையில கடினமாக உழைத்தால்தான் துறையில வெற்றி வாகை சூட முடியும். மேலும் மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகள் குறிப்பிட்ட காலத்திற்குள் முடித்து விடுவீர்கள். உங்களுடைய திறமைகளை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதே சமயம் உங்களுடைய வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் மிகவுமே கவனத்துடன் இருக்க வேண்டுங்க. சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியதும் மிகவுமே அவசியங்க. அப்படி நீங்கள் நடந்து கொள்கின்ற பட்சத்தில் தான் உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நன்மைகளானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. பெண்மணிகள் நன்கு யோசித்த பிறகு பிறருடைய வார்த்தைகளை நம்புவீர்கள். கணவரிடமும் குடும்பத்தாரிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. இல்லத்துல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தி மகிழக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. மாணவ மணிகள் கடினமாக உழைத்து படிப்பதன் மூலமாக நல்ல மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ளலாம். சிலருக்கு வெளியூர் சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்புமே கிடைக்க கொடுங்க. மனக்குழப்பங்கள்ல இருந்து விடுபடுவீர்கள். தீய நண்பர்களுடனான நட்பை பார்த்தீங்கன்னா துண்டிப்பீர்கள். அதே போல பார்த்தீங்கன்னா விளையாட்டுகளில் சாதனையை படைக்கக்கூடிய வகையில் ரிஷபராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு எல்லா வகையிலுமே சாதகமான பலன்கள் கிடைக்க போகிறது. உங்களுடைய முகப்பொலிவு, அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கின்ல மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் நல்லது நடக்கக்கூடும். அதே போல் கூட்டாளர்களோடு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா எந்தவித முடிவையுமே நீங்கள் தனிப்பட்ட முறையில் எடுக்க வேண்டாங்க. இருவருக்கிட்டையுமே பேசி நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுப்பது நல்லதாக இருக்கக்கூடும். அதன் மூலமாக உங்களுடைய இருவருக்கும் இடையே ஏற்படக்கூடிய மனஸ்தாபத்தையும் தவிர்த்து கொள்ளலாம். இந்த இரண்டு விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. வெள்ளிக்கிழமை தோறும் இரவு சுக்கிரகோரை நேரம் என்று சொல்லக்கூடிய 8 to 9 நெய் விளக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.